அன்புக்குரிய அருட்தந்தை மைக்கேல் மகேஷ் அவர்கள் நமது மறை மாவட்டத்தில் நான்கு பங்குகளில் உதவி பங்கு தந்தையாக பணியாற்றியிருக்கின்றார்கள். புளியம்பட்டி, கோவில்பட்டி, பாளையங்கோட்டை பேராலயம், அடுத்து தென்காசி. தென்காசியில் அவர்கள் தன்னுடைய உதவி பங்கு தந்தை என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய அந்த பணியை நிறைவு செய்துவிட்டு இப்பொழுது அவர்கள் பங்கு தந்தையாக அவர்கள் அஹ், நமது ஆயர் அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய முதல் பங்கு சிவகிரி. சிவகிரியில் அவர் வந்து போய் பங்கு தந்தையாக பணியாற்ற இருக்கின்றார்கள். இந்த நான்கு பங்குகளிலும் அவர்கள் மிகவும் சிறப்பான விதத்திலே பணியாற்றியிருக்கின்றார்கள். ஒவ்வொரு பங்கும் வித்தியாசமான ஒரு சூழல். அஹ், புளியம்பட்டி அந்தோனியார் திருத்தலம், அஹ், கோவில்பட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு, அதே மாதிரி பாளையங்கோட்டை பேராலயமும் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு. அது ஒவ்வொரு பங்குமே ஒரு வித்தியாசமான அஹ், ஒரு அமைப்பை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பங்கு. எனவே மூன்று பங்குகளிலும் வித்தியாசமான ஒரு அனுபவத்தை அஹ், பெற்றுவிட்டு இப்பொழுது நம்முடைய பங்கிலும் அவர்கள் அஹ், அதிகமாக ஒரு முழு ஈடுபாட்டோடு அவர்கள் ஈடுபட்டு தன்னுடைய பணியை அஹ், நிறைவு செய்திருக்கிறார்கள். எனவே வித்தியாசமான சூழல்களிலே பல்வேறு அனுபவங்களை பெற்று தந்தை அவர்கள் இப்பொழுது பங்கு தந்தையாக பணியாற்ற இருக்கின்றார்கள். எனவே அவர்களை நாம் நன்றியோடு நினைத்து பார்ப்போம். அவருடைய ஒரு வருட இந்த பணியானது மிகவும் மிகவும் சிறப்பாக இருந்தது. அனைவரோடும் கனிவாக பேசக்கூடிய அந்த பண்பு, ஆஹ், திருப்பலி நிறைவேற்றுவதில் அவர் காட்டிய அந்த பக்தியோடு திருப்பலி நிறைவேற்றக்கூடிய அந்த பாங்கு, நல்ல ஒரு மறையுரை ஆற்றக்கூடிய அந்த ஒரு திறன், அதுபோடு அலுவலக பணிகளிலும் மிகவும் நேர்த்தியாக செய்யக்கூடிய, எல்லாத்தையும் சிஸ்டமேட்டிக்காக செய்யக்கூடிய அந்த ஒரு பண்பு, ஆஹ், இளைஞர்களை வழிநடத்துதல், இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் ஒருங்கிணைக்கின்ற பொழுது என்னோடு இணைந்து பணியாற்றுதல், இப்படி பல்வேறு நிலைகளில் அவர்கள் மிகவும் சிறப்பான விதத்திலே பணியாற்றியிருக்கிறார்கள். இந்த ஒரு வருட பணி எனக்கும் மிகவும் பிடித்திருந்தது. தன் என்னோடு இணைந்து பணியாற்றுவதிலே அவர்கள் மிகுந்த அக்கறை கொண்டவர்களாக இருந்தார்கள். எந்த பணியாக இருந்தாலும் என்னோடு கலந்து ஆலோசித்து செய்வதிலே அவர்கள் அக்கறை கொண்டவர்களாக இருந்தார்கள். அதோடு சேர்ந்து நான் இந்த பணி செஞ்சிருக்கிறேன், இதிலிருந்து உங்களுடைய விமர்சனம் என்ன, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை திருத்திக் கொள்வதற்கும் இன்னும் பல காரியங்களில் கற்றுக்கொள்வதற்கும் ஆர்வம் காட்டியதை பார்க்கின்ற பொழுது தந்தை அவர்கள் மிகவும் ஒரு முதிர்ச்சி அடைந்த நிலையில் அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் பார்க்க முடிந்தது. எனவே தந்தை அவர்களை நான் பங்கு தந்தை என்ற விதத்திலே அன்போடு நான் வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். இப்பொழுது அஹ், பங்கு பேரவையினர் அவர்களை வாழ்த்து பேசுவார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு அஹ், அஹ், உரிய மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கொடுக்கப்படும்.
அனைவருக்குமாக இந்த நாளுக்குரிய வணக்கத்தையும் வாழ்த்துக்கள் அன்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். தென்காசி தல திருச்சபையின் உதவி தந்தையாக நனி சிறந்த செயலாற்றி நடந்த நடையை தடமாக்கி சிவகிரி தல திருச்சபைக்கு தலைமை பணியேற்க இருக்கிறார்கள் நமது அருள் தந்தை மிக்கேல் மகேஷ் அடிகளார் அவர்கள். அவர்களை நன்றி பாராட்டி அவர்களை வாழ்த்தி மகிழும் இந்த வேளையிலே பொறுத்திருப்போம் சில மணித்துளிகள் மறைவுரையால் மனந்தொட்ட உதவி பங்கு தந்தைக்காக. ஆம், நமது பங்கு தந்தை அவர்கள் அவர்களுடைய சிறப்பை பண்பை அவர்கள் மிக அருமையாக அவர்கள் எடுத்துரைத்தார்கள். ஓம்போடு அவர்கள் இந்த வேளையிலே நமது உதவி பங்கு தந்தையை பாராட்டினார்கள். வாய்ப்பு தந்து வளர்த்தெடுத்த நமது அதிபர் தந்தை அவர்கள் உண்மையிலே அவர்களையும் இந்த நேரத்தில் வணங்குகின்றேன். சீராக்கின் ஞானம் மோசே பற்றி சொல்லும் பொழுது இவ்வாறு சொல்லுகிறது: இறை பற்றுள்ள ஒரு மனிதரை கடவுள் தோற்றுவித்தார். அவர் உயிரினங்களின் பார்வையிலும் தயவு பெற்றார். கடவுளுக்கும் மனிதருக்கும் அன்புக்குரியவராய் இருந்தார். அவரது நினைவு போற்றுதற்குரியது. அத்தகைய தந்தையை மனம் நிறைந்து வாழ்த்த எங்களது பங்கு பேரவையிலிருந்து, நமது பங்கு பேரவையிலிருந்து செயலராக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய திருமதி சகாயம் கும்பி அவர்கள் வருகிறார்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். புனித புனித மிக்கேல் அதிதூதரின் நாமத்தை தன் பெயரில் முதலாவதாக கொண்டு இத்திருத்தலத்தில் உதவி பங்கு தந்தையாக ஓராண்டு பணியாற்றி சிவபுரியின் பங்கு பணியாளராக பதவியேற்க இருக்கும் அருட்தந்தை மிக்கேல் மகேஷ் அவர்களை வாழ்த்தும் விதமாக அவர்களை பற்றி ஓரிரு வார்த்தைகள் உங்கள் முன் கூறலாம் என எண்ணுகிறேன். தந்தை அவர்கள் கடந்த ஓராண்டு முழுவதும் நம் பங்கு தந்தைக்கு உற்ற துணையாக இருந்து நம் பங்கில் நடைபெற்ற புனித மிக்கேல் அதிதூதரின் திருநாள், ஜூபிலி தொடக்க திருத்தல நிகழ்வுகள், அக்டோபரில் மாதா திருவுருவ பவனி, கிறிஸ்துமஸ் கேரல்ஸ், புத்தாண்டு நிகழ்வுகள், பொங்கல் விழாக்கள் மற்றும் தவக்கால நிகழ்வுகள், அண்மையில் நடைபெற்ற உயிர்ப்பு பெருவிழா என ஒவ்வொன்றிலும் அவருடைய பங்கேற்பு, அவருடைய அந்த காரணியாக நடைபெற்ற எல்லாம் சிறப்பாக நடைபெறுவதற்கு அவர் ஒரு சிறந்த காரணியாக இருந்தார் என்று கூறுவதில் மறுப்பு ஏதும் கிடையாது. ஏன்னா நாம் அனைவரும் அறிவோம், கேரல்ஸாக இருக்கலாம், மற்றபடி தவக்கால நிகழ்வுகள் சென்ற இடமாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் அவருடைய பங்கு மிகவும் சிறப்பானதாக இருந்தது. அதற்காக இறைவனுக்கு நாம் நன்றி கூறிக்கொள்வோம். அடுத்ததாக தந்தை அடுத்ததாக நம்மளுடைய அங்கம் மட்டும் இல்லை, அதுவும் நம்மளுடைய பிறந்த நாள் அல்லது கல்யாண நாள் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அப்படின்னு சொன்னால் அதற்காக தனி பரிசு, தனி ஸ்வீட் ஏதாவது வைத்திருப்பார்கள். திருப்பலியின் முடிவிலும் பார்த்தால் அந்த பிறந்த நாள், திருமண நாட்களை நினைவுபடுத்தி கரங்களை தட்டி அனைவரையும் வாழ்த்தக்கூடிய ஒரு பண்பு கொண்டவர். அடுத்ததாக திருப்பலியில் அவருடைய மறையுரை சிறப்பாக இருக்கும். கேள்விகளை இடையில் கேட்டு நம்மை விழிப்பாக எந்நேரமும் வைத்துக் கொள்வார். அதிலும் சிறப்பாக அந்த மறையுரையின் முடிவில் நாம் சரியாக மறையுரையை கவனிக்காமல் இருந்தாலும் அந்த முடிவில் தாயும் தந்தையுமான இறைவா என்று ஆரம்பித்தவுடன் அந்த மறையுரையின் சுருக்கத்தை நாம் அதில் தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறு ஜெபத்தின் மூலம் மறையுரையின் சுருக்கத்தை ஒரு ஜெபமாக மாற்றி நம் மனதில் அதை பதித்துவிடக்கூடிய பண்பாளர். அடுத்தது நம் பங்கு தந்தையை பின்பற்றி அவர் இல்லா நாட்களில் திருப்பலி முடிந்தவுடன் வாசலுக்கு வந்து நம்மை பார்ப்பதற்காக அங்கு வந்து நின்று விடுவார். அன்பிய திருப்பலியிலும் அவர் கலந்து கொண்ட விதம் எல்லோரையும் மிகவும் கவர்ந்தது. மக்களோடு மக்களாக கீழே உட்கார்ந்து கொள்வார். குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்திருந்து அவர்களோடு உறவாடுவதில், நற்கருணை பகிர்வில், உணவு அருந்துவதில் அவருடைய சிறப்பான இயல்பு எங்களை மிகவும் கவர்ந்தது. அதற்காகவும் இறைவனுக்கு நாங்கள் நன்றி கூறிக்கொள்கிறோம். மற்றும் பொதுவாக பார்க்க போனால் அவருடைய இல்லம் சந்திப்பு, ஏழை எளியோருடன் அவரது தொடர்பு, மறைக்கல்வி மாணவ மாணவியரை வசனங்கள் கேட்டு படிக்க வைப்பது, முதல் வெள்ளிக்கிழமையிலே ஏதாவது ஒரு வசனத்தை கொடுத்து நம்மை அதை மனனம் செய்ய வைப்பது. மற்றபடி இன்னும் ஒரு சிறப்பான பண்பு அவரிடம் உள்ளது என்ன என்றால், ஓய்வு நேரங்களில் ஓய்வு நேரங்களில் கூட என்று சொல்ல முடியாது, அதற்காக நேரம் ஒதுக்கி கல்லறையை சென்று சந்தித்து ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு பண்பு கொண்டவர் என்பதை நான் அறிந்து மிகவும் மகிழ்ந்ததுண்டு.
நேரம் கிடைக்கும் நேரமெல்லாம் கல்லறைக்கு சென்று ஜெபிக்கக்கூடியவர். இன்னொரு சிறப்பான இயல்பு, அந்த மாலை திருப்பலி நேரங்களில் ஆறு மணிக்கு நாம் வந்தோம் என்றால் ஆறு மணிக்கு ஒப்புரவு அருட்சாதனம் கேட்பதற்கு தயாராக அங்கு அமர்ந்திருப்பார். இத்தகைய சிறப்பு இயல்புகளை கொண்ட நம் தந்தை ஓராண்டு நம்மிடையே பணியாற்றுவது நமக்கெல்லாம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த சிறப்பு இயல்புகளை பெற்ற தந்தை அவர்களை நம் பங்கு மக்கள் சார்பாக வாழ்த்துவதில் பெருமகிழ்வு அடைகிறேன். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்கள் பணி வாழ்வு முழுவதும் இப்பண்புகளை எல்லாம் உமக்கே உரித்தாக தூய ஆவியானவர் கனிகளையும் வரங்களையும் உமக்கு நிறைவாக பொழிய, நீங்கள் நற்செய்தியை அறிவிக்க பங்கு மக்களை வழிநடத்த வேண்டிய உடல் உள்ள ஆன்ம நலன்களையும் இறைவன் உங்களுக்கு நிறைவாக வழங்க வேண்டி நாங்கள் அனைவரும் உங்களுக்காக இடைவிடாது ஜெபிக்கிறோம். உங்கள் பணி சிறக்கவும் உங்களை வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பணிவாக
நன்றி, வணக்கம்.
பங்கு பேரவை சார்பாக
நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
அருள் தந்தையே, உங்களை நாங்கள் நன்றியுடன் நினைத்து பார்க்கின்றோம். உங்களால் நாங்கள் மகிழ்கிறோம். உங்களை மீண்டுமாக அன்போடு வாழ்த்துகின்றோம். உங்கள் பணி சிறக்கட்டும்.
நிலையான புகழ்.
How long can you hold until your breath fall? It's been too long now. I think that I'm bored. I second guess you, I second guess me, I second guess them. Don't second guess me. Live in the moment, 'cause we are so free. And in this moment, life is like a dream. Live in the moment.